கொஞ்சம் ஓரம் பண்ணுங்களேன்.
போகாதீங்க.
அப்புறம் உள்ள வருவாப்ல, வரட்டும்.
கேட்கணும். தேர்தல் எப்படி போயிட்டு இருக்கு? அடுத்து பாஜக ஆட்சி வர வாய்ப்பு இருக்கு.
பிஜேபிக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்கும்னு எனக்கு நான் நம்புகிறேன். ஆனால் வந்து ஒரு 25 சீட்டு குறைஞ்சி கிடைக்கும். போன வாட்டி 300 கிடச்சிது, இந்த வாட்டி 275 அது மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலையும் திருநெல்வேலியில் நாகேந்திரன் அவர் ஜெயிக்கலாம். வேறு வேட்பாளர் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அவளும் கேட்கல, என்கிட்ட பேசலை என்கிட்ட, அதனால் எனக்கு தெரியாது வேறு மாதிரி சீட் கிடைக்குமா. அதனால் திருநெல்வேலியில் ஜெயிக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் வந்து தனி மெஜாரிட்டி ஒரு 2 சீட்டு காரணம் பெற்ற பிறகு நம்மளுக்கு யோசிக்க வேண்டும், ஏன் வந்து இத்தனை விளம்பரம் ஆனதுக்கப்புறம் மக்கள் வந்து நம்மளை நம்பலை அந்த அளவுக்கு முதல்ல நம்பினாலும். யார் பிரதமராக இருப்பார் அது வந்து இதுவரையிலையும் ஒரு முறை மூலமாக இல்லாட்டா ஒரு எலெக்ஷன், கட்சிக்குள்ளே எலெக்ஷன் நடத்தி இதுவரையிலும் முடிவாகலை. எல்லாருக்கும் எதிர்பார்க்காதது மோடி தான் இருப்பாங்க. ஆனால் மோடிக்கும் போட்டியில் இருக்கணும். வேட்பாளர்கள் யாரெல்லாம் ஜெயிச்சு வராங்களோ அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவன் மத்தியில் நம்ம கட்சியோட பாராளுமன்ற உறுப்பினர்களோட கட்சியோட தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தான் யார் பிரதமர்னு ஆக முடியும்னு சொல்ல முடியும்.
அப்போ இந்த முறை வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சா பிரதமர் மோடி வந்து பிரதமரா இருக்க மாட்டாங்க, வேற ஒரு ஆள் தான்.
இல்லை, அவராலேயே அது வந்து கட்சியில் நம்மளோட யாரெல்லாம் வந்து சட்டசபையில் வந்து நம்மளோட பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சு வந்திருக்காளோ அவள் தான் முடிவு பண்ண முடியும். அவளோட ஓட்டு இந்த பார்லிமெண்ட்டில் அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், நம்மளோட கட்சியோட உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து தேர்தலில் ஓட்டு போடுவார்கள்.
சார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள் வந்து பிஜேபி எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யல. அதனால தான் இந்த வாட்டி தேர்தலை வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து முன் வச்சிருக்காங்க வந்து எதிர்கட்சி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு பார்க்கணும்?
எனக்கு முதலே தெரியும் வந்து பொருளாதார அமைப்புல வந்து ஒன்றும் பெரிய மாற்றல் வரல. மோடி வந்து யாருக்கு பொருளாதார அவரோட இது ஞானம் இருக்கோ அவளையும் அவர் சந்திக்கலை. எல்லாம் எனக்கு தெரியும்னு அந்த ஒரு பெருமை இருந்தது. அதே மாதிரி சைனா வந்து நம்மளோட 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்து எடுத்துட்டார்கள். அதை மறைச்சி வச்சிருக்கார்கள். இப்போ வெளிநாட்டிலையும் வந்து நம்மளுக்கு எந்த பெரிய நாட்டும் வந்து உதவியாக இல்லை. அமெரிக்காவும் இப்போ வந்து நம்மளோட எதிரியாக ஆயிட்டார்கள். அதனால் என்னோட அபிப்பிராயம் வந்து மோடிக்கு இனிமேல் 2 வாட்டி வாய்ப்பு கிடைச்சிட்டு வேறு யாராவது கிடைக்க வேண்டும்.
சார், தமிழ்நாட்டில் பிஜேபி எத்தனை தடவை வந்த வாய்ப்பு இருக்கு? முக்கியமா கோவையில போட்டியிடுற அண்ணாமலை ஜெயிக்கிறது உண்டான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
நான் சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நாகேந்திர அங்கிருந்து பற்றி தெரியும். அவர் ஜெயிக்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். விளம்பரம் யாரோட அதிகாரம், கூட்டம் யார் சேர்க்கிறார்கள், இதை வந்து நான் நம்பவே மாட்டேன். அது யார் வேணாலும் கூட்டம், பெரிய கூட்டம் கொண்டு வரலாம். அதனால ஆனால் பிஜேபிக்கு ஒரு தனி மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு சீட்டுக்கு மேலே கிடைக்குமா இல்லையா அதுவும் சொல்ல முடியாது.
சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காதுன்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ தாம்பரத்துல பிடிபட்ட பணங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு தொகுதி எடுத்து செல்லப்படுறதா சொல்லியிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் தோற்று போனார்னா இப்போ கட்சியோட தமிழ்நாடு பிஜேபியோட தலைமையில் மாற்றல் வர வேண்டும். அதான் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
அதே போல இப்பொழுது தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு விருப்ப பிரச்சாரம் செஞ்சா அவங்க மேல வழக்கு பதியக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து மோடி வந்து இஸ்லாமியர்களுக்கும் மற்ற இந்துக்களுக்கும் விருப்ப பிரச்சாரம் செய்யும் போது அவர்கள் மீது எந்த ஒரு வழக்கும் இதுவரையும் பதிவுப்படாமல் இருக்கிறது எதிர்த்து பாக்குறீங்க?
மோடி என்ன சொல்கிறான், எது பண்ணுறான், அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளோட எழுதி கொடுத்தது மேனிஃபெஸ்டோன்னு சொல்கிறாளே, தேர்தலில் வந்து அதுதான் பார்க்கணும். நம்ம நாட்டில் வந்து ஒரு ஹிந்து மக்களை அந்த ஜாதி மதம் இதெல்லாம், ஜாதி எந்த தொகுதியிலேருந்து வரையல், எந்த ஊர்லேருந்து வரையல் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஹிந்துனா ஒரே ஒரு தான், பிராமன் இதெல்லாம் எல்லாம் பழைய சாய்த்து. இனிமேல் இந்து ஒன்றா ஆகணும். எந்த ஜாதி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மறக்கணும். அதான் நம்மளோட நம்பர் 1. ரெண்டாவது, பொருளாதார முன்னேற்றத்துக்காக மக்களுக்கு எத்தனை வாய்ப்பு கொடுக்க முடியுமோ, கவர்மெண்ட்டோட ஈடுபாடு இன்னும் என்ன ரொம்ப குறைச்சல் இருக்கணும். இந்த கவர்மெண்ட் வந்து பொருளாதார அமைப்பில் தலையிடவே கொடுக்காது, இருக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு இது இருக்கணும். மூணாவது, தனி தம்ம சொந்த காலில் நின்று சைனா தோக்கடிக்கணும். அவளை நம்ம நாட்டில் இந்த நாட்டில் உள்ளே பூந்திருக்காளே, அதை வெளியில் திருப்பி அனுப்பணும் அவளை. இதுதான் முக்கிய இது. அது எல்லாம் நம்ம மேனிஃபெஸ்டோவில் இருக்குது. மோடி என்ன பேசுறான்னு எனக்கே புரியலன்னா உங்களுக்கு என்ன பிடி போடுவது?
சார், தொடர்ந்து கர்நாடகா நதிக்காக நீங்க எவ்வளவு குரல் கொடுக்குறீங்க?
ஆ,
காவேரிக்காக எவ்வளவு குரல் கொடுக்குறீங்க? இப்பவும் மறுக்கிறாங்க.
காவேரி காவேரி உனக்கு தண்ணி வேணுமா, காவேரி வேணுமா?
அதுக்கு திமுக அரசு வந்து உயர்நீதிமன்றம் போறதா சொல்றாங்க, உச்சநீதிமன்றம்.
தண்ணி வேணும். இதான் திமுகவும் இதுக்கு பதில் கொடுக்குறது இல்லையே. தமிழ்நாடுக்கு தண்ணி வேணும்னா ஒரு ஒரு வழி இருக்கு. காவேரியோட தண்ணி தான் வேணும்னா நீ சாமியார் இல்லை வந்து உனக்கு வந்து காவேரி தண்ணி தான் கிடைக்கணும். கடல்லேருந்து உப்பை நீக்கி தண்ணி, குடிக்க தண்ணி, விவசாயிக்கு தண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் நம்ம. அதை பற்றி இவ பேசுகிறதே இல்லை. ஏன் தெரியுமா? இது எல்லாம் அவளுக்கு வந்து காசு கிடைக்கிறது. காவேரியில் தண்ணி வராட்டா அதில் வந்து டேங்கர், தண்ணியோட டேங்கர் சுற்றுறான், இதுதான் அவ எல்லாம் டிஎம்கே காசு கொடுக்குறாளே, அதுக்காக தான் இதுமே முன்னேற்றம் பண்ணுறது இல்லை. இல்லாட்டா கடல்லேருந்து இஸ்ரேலில் வந்து ஒரு ஆறு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் கடல்லேருந்து தண்ணி எடுக்கிறாங்க. சவுதி அரேபியாவும் இஸ்ரேலில் காப்பி பண்ணி இதை கடல்லேருந்து தண்ணியை எடுத்து அதோட உப்பை நீக்கி குடிக்க தண்ணி ஏற்பாடு பண்ணுறாங்க. அது ஏன் பண்ண முடியறதில்லை வாழ்க்கை? என்ன எதிர் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான்
திமுகவுடைய மகளிர் உதவி திட்டம் 1000 ரூபாய் மாதிரி ராகுல் காந்தி வந்து 1 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு வந்து மகளிர் ஓட்டு வந்து வாங்க?
சார், இப்போது இருக்கிற நிலை
ராகுல் காந்தி ஒரு மக்கு, காலேஜே பாஸ் பண்ணல. அதுமாரி ஆள் வந்து அதுமாரி ஆளை பற்றி நம்ம என்ன பேசலாம்? நம்ம நாட்டில் இன்னைக்கு ஒரு சரியான எது கிடையாது. ஒரே ஒரு தலைவர் இருக்கார்கள், யார் வந்து எதிர்கட்சியோட தலைவராக வரலாம், அது வந்து மம்தா பானர்ஜி. அவளுக்கு தெம்பு இருக்குது, அவளுக்கு தைரியம் இருக்குது, அவளுக்கு படிப்பு இருக்குது, அவளுக்கு அனுபவம் இருக்குது.
பிரதமரா யார் வரணும் சார்? நீங்க பிரதமரா வந்து மோடி அவர்களே வரக்கூடாது சொல்றீங்க.
அதே போல தமிழகத்துல
யாரும் அப்ப யார் தான் வரணும் சார்? நீங்க யாருக்கான?
அது நிறைய பேர் இருக்கா. இதை இப்போ பேர் எடுத்தேன்னா வேற ஒரு பேரை விட்டுட்டேன், அது அவளுக்கு வந்து என்னோட எதிரி ஆயிடுவார்கள்.
இந்த முறை நீங்க இப்ப இந்த மாதிரி அப்படி பிரதமர் வேட்பாளர் மாற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தா நீங்க பிரதமர் இருக்கணும்னால வாய்ப்பு இருக்கா சார்?
அது சரி, நான் யார் இருக்க போறான்னு நான் சொல்ல முடியாது. மக்களோட அந்த எம்பி இதெல்லாம் எல்லாரும் என்ன விரும்பினா நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அது கேட்கவும் மாட்டேன். ஏன்னா இது வரையும் நான் 2 வாட்டி எம்பியாக இருந்திருக்கேன், எப்பயும் கேட்கல. மோடி வந்து மோடி தான் ஒரு நாளும் சொல்ல வந்து என்னை அமைச்சர் ஆக்கணும்னு. எல்லாரும் சொன்னால் வந்து இப்போ நான் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வரப்போகிறேன்னு. ஆனால் கடைசியில் வரல, நானும் கேட்கல. மோடியை ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வேலை செய்கிறதும் அதுவும் ரொம்ப பெரிய கஷ்டம். இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரி கைக்கூலி இருந்தால் சரி, என்ன மோடி சொல்கிறாங்கன்னா அதான் அவ அதில் கையெழுத்து போட்டு கொடுப்பா, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஓகே.
சரி, இப்படி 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 இப்படி.
इधर आ जाइए, इधर आ जाइए, इस साइड।